அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த மார்கழி குரோதி வருடம் மார்கழி மாதம் நல்ல விடிவு காலம்தான். சனீஸ்வரன் நன்னாயிட்டார். குரு தை மாதம் அக்கறம் முறிஞ்சால் கூட இப்போ நல்லா இருக்கும். சர்ப்பங்கள் தொல்லை இல்லை. அருமையான ஒரு காலம் இது. இந்த காலத்தில் உம் செவ்வாய் மட்டும்தான் கொஞ்சம் வக்கரத்தில் இருப்பார். செவ்வாயும் குருவும் வக்கரத்தில் இருப்பாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாய் வக்கரமாக இருக்கிறதுனால கடகத்தில் பலம் வந்துடும். நீச்ச பங்க யோகா ராஜ் கொடுப்பார். ஆக மொத்தம் எதுவுமே பிரச்சனை இல்லை. இந்த மாதம் ஸ்மூத் செயிலிங், சம்சார சார கடலில் போகிற மாதிரி ஸ்மூத், அந்த அமைப்பில் ஸ்மூத் செயிலிங் நடக்கிறது நமக்கு திருப்தியாக இருக்கும். வெளி வட்டாரத்தில் ஒரே சத்தமாக தான் இருக்கும். கண்ணையும் காதையும் தாண்டி சொல்கிறேன், மூடிக்கிட்டு நம்ம வேலையை பார்த்தா போதும். உனக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கும். பொருள் வரத்து நிறைய இருக்கும், பணம் நிறைய இருக்கும். நம்மளால் வேலை செய்யவே முடியாது, அவ்வளோ நிறைய இருக்கும். நிம்மதியாக உட்கார்ற அளவுக்கு இருக்கும். எதுவும் பிரச்சனை இல்லை. அது தரித்திரம், இது இது எல்லாம் வியாதி, நோய், ஆக்சிடென்ட், செத்து போகிறது, அடி வாங்குறது, ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் குறைஞ்சிரும். ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம மூக்கு நுழைக்காத இருந்தால் போதும். தேவையில்லாத விவரங்களுக்கு நம்ம மூக்கை நுழைச்சி புண்ணாக்கிறது நல்லது. ஏன்னா ஏன்னான்னு கேட்டால் அப்படி தான். கிருஷ்ணருடைய காலத்தில் அவர் சுற்றி எல்லாருமா இருந்தாங்க. அவர் எப்படி போராடணும்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி நம்ம புத்தியை பயன்படுத்தி நம்மளை எஸ்கேப் ஆகிக்கணும், அவ்வளோதான். தவிர பெரிய நீங்கள் போய் சமுதாயம் ஆட்சி பண்ணுறான்னு போய் இறங்கினீங்கன்னா நீங்கள் மா தலைகள் தொங்க வேண்டியதுதான். அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதத்தினுடைய அருமையான ஒரு அமைப்பில் ஒரு பிரச்சனையும் இல்லாத ஸ்மூத் செயலிங்கில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வந்து சுக்கராச்சாரியார் வேணால் மாறுவார், புதன் அது அதெல்லாம் சாதாரணமாக மாச கிரகங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை. மெயின் கிரகம் சொல்லக்கூடிய சனீஸ்வரன், குரு இவ தான். செவ்வாய் கூட சில மாதம் மூணு மாதம் நாலு மாதம் உட்காந்துட்டுருவோம் வக்கரமாக. அது ஏன்னா மெயின் இந்த சனீஸ்வரன் செவ்வாயும் தான் மெயினாக நான் நம்மளுடைய உலக விஷயங்களை நம்மளை ஈடுபடுத்தி அனுபவிக்கிறது வைக்கிறார். மற்றவங்களாம் அனுபவிக்கிறதுக்கு கொடுப்பாங்க தவிர நீ அனுபவிச்சான்னா போனான்னா வந்தான்னா அவன் வேலையை பார்த்து போடுவான். எதுக்கு சொல்கிறேன்னா, தேவர்கள், சுரர்கள், அசுரர்கள் சொல்லக்கூடியவங்களும் அவங்க இருப்பாங்க. குணங்கட்டவங்க, தனக்கே தனக்கு தன்னு தனக்கு உலகம் எப்படி போனாலும் போடணும், அது அசுரர்கள் பேர். சுரர்கள்னு மற்றவங்களுக்காக பகவான் செஞ்சுருக்கான், அவங்களுக்காக சர்வீஸ் பண்ண வேண்டியது. இந்த வேலை தான் அவர் வச்சுருக்காரு. இந்த உலகத்தில் பகவான் படைப்பில் படிக்கும்போது நம்ம கூடயே இருக்காங்க தவிர நம்ம எங்கேயா பார்க்குறோமா? பார்க்க முடியாது அவங்களெல்லாம் இல்லையே. இந்த சரீரத்தை வச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு யாருக்கும் அந்த அளவுக்கு ஞானத்தை கொடுக்கல.
ஞானத்தை மனசில் கொடுத்துட்டு இந்த மனசை பின்னாடி போக விட்டார். ஆனால் தப்பு தப்பாக எல்லாம் நடக்கும், ஒரு காரியம் நடக்காது. நவகிரக நாள் என்ன தான் பண்ணிட்டாலும் நான் இப்படி தான் இருப்பேன்னு நம்ம அடமெண்ட்டே இருந்தான்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் நீ உன்னை உணர்ந்து பாருன்னு சொல்லிவிட்டார். அது சொல்லிடலாம், வாயால் சொல்லிடலாம். அவங்களுக்கு உள்ள கர்மங்களை ஒழுங்காக விடாமல் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க, அது போதும். இஷ்ட தெய்வங்களை வணங்கிக்கோங்க. அதே பகவான் கிருஷ்ணனை விடாதீங்க, பிடிச்சிக்கோங்க. இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, ராசியிலேயே பன்னெண்டாம் வீடு மீனராசி. எப்படி இருக்குன்னு முன்ன பார்த்தீங்கன்னா, அதுக்காக வந்து ஓரம் கட்டணும் அர்த்தம் இல்லை. மோட்சஸ்தானம் கர்மங்களை முடிச்சிட்டு தான் வெளியில் போகணும்னு ஒரு ரூல்ஸ் வச்சுருக்கான் பகவான். நம்ம ஊரில் நடக்குமா அதெல்லாம்? கர்மங்கள்லாம் பாயில தான் விட்டுட்டு போவோம், ஒட்டுக்க மாட்டோம். அதே மாதிரி ஒரு நாள் நம்ம கர்மங்களை ஃபினிஷ் பண்ணிட்டு முடிச்சாச்சு விட்டு அவர் ஹேண்ட் ஓவர் பண்ணணும், சரீரத்தை ஹேண்ட் ஓவர் பண்ணணும். முடியுமா? முடியாத காரியம். அவர் போட்டிருக்காரு. அதுக்கு மோட்சஸ்தானத்தில் வரக்கூடிய அந்த மீனத்தில் இருக்க பொறுத்த வரைக்கும் நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி. எதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. பூரட்டாதி குரு, குருவனால எல்லாத்தையும் காரியங்கள் நல்லபடியாக சூப்பராக முடிக்கணும். உத்தரட்டாதி பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரன் துணை இருந்து எல்லா வேலையும் சர்வெண்ட்டாக செஞ்சு முடிக்கணும். அவர் தான் கர்மங்களுக்கே பொறுப்பு. கர்மம் நம்ம கொடுப்பான், குரு வந்து பொருள் கொடுப்பான், நாம கர்மங்களை முடிக்கிற ஸ்தானம். சரி, ரேவதி பாவமும் இல்லை, புண்ணியமும் இல்லை, கர்மமே இல்லை, ரெண்டுமே இல்லைன்னா எதுக்கு கர்மம்? ஆனால் அப்போ மோட்சம் ரேவதி, பகவான் புதன் மோட்சத்தை வரைக்கும் போடுவார். இதான் கணக்கு. இதுதான் இந்த அடிப்படையில் தான் அந்த காலபுருஷன் ப்ரோக்ராம் பண்ணிருக்கான். அது மாதிரி என்ன ப்ரோக்ராம்னு கேட்காதீங்க, அது வந்து ரகசியம் நாடி. அதாவது எப்படின்னா, இந்த மீனத்தை பொறுத்த வரைக்கும் சப்தமாதிபதியே உபயராசினால புதன் தான் இருப்பார். குருக்கு புதன், புதனுக்கு குரு, இப்படி அமைப்பு. ஸோ புதன் சப்தமாதிபதி கலத்தரமாக இருக்கிறதுனால குருவானவர் மூன்றாம் வீட்டில் தனக்கு மூன்றாம் வீடு சொல்லக்கூடிய சிவத்தில் உட்கார்ந்து வக்கரத்தில் இருக்கார். அது வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லாரும் கொடுத்தானா, இப்போ ஒரு வீடாக போய் போட்டு வருவார், தெரிஞ்சுது. சனி அவர் போட்டான், வா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை போகிறாரு. சனீஸ்வரர் இருப்பார். ஏன் ரெண்டு ரெண்டரை ரெண்டு வருஷம் முன்னி பின்னி பார்த்து பின்னி எடுத்துகிட்டு இருப்பான். அது சொல்லல யாரும். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த குருவனுடைய குருவே தான் ஜீவனஸ்தானாதிபதியே தான் மீனத்துக்கு. ஜீவனஸ்தானம் அடிபட்டு போய் ராசிநாதன் அடி வாங்கி போய் இப்படி இருந்து மூணாம் வீட்டில் மூன்றாம் வீட்டை முக்கியமான வீடு சொல்லியிருக்கேன். அவர் தான் ஸ்டார்டிங். இப்படித்தான் நாங்கள் எப்படி வாழறது பூமியில் எங்களுக்கு இதுக்கு படைச்சேன் சொல்கிற அளவுக்கு இது காலம் காரங்கள் அப்படி தான் இருந்திருக்கும் கொஞ்சம் காலம்.
கவலை வேணாம். தை மாதத்துல ஊர் நன்னாயிடுவார். இப்போதைக்கு சனீஸ்வரன் நன்னா இருக்கான். சனீஸ்வரன் முக்கியமான ஆள் உங்களுக்கு. அயன சயன போகஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி. லாபஸ்தானாதிபதி விருத்தின்னு அர்த்தம். விருத்திக்கு வந்ததுன்னா போட்டது விருத்திக்கு வரணும் இல்லையா? தானியம் வச்சேன்னா விருத்திக்கு வந்து மறந்து ஆளாகி அது காய்கறி பணம் புறம் என்ன கொடுக்கணும். வியாபாரம் பண்ணால் முதல் விருத்தியாகி கடன் அடைஞ்சி மேலும் மேலும் புதுசு புதுசாக கடைகள்லாம் ஆரம்பித்து சம்பாதிக்கணும். குடும்பத்து விருத்தி வரணும். குழந்தைகள் கல்யாணம் பண்ணால் சந்தோஷமாக குடும்பம் கொடுத்து அமைச்சு குழந்தை குட்டிகளோடு நல்லா விருத்திக்கு வந்து அந்த குடும்பத்தை அழைக்கணும். இது பேர் தான் விருத்தின்னு. அந்த ஸ்தானம் தான் பதினொன்றாம் வீடு, வேற ஒன்றும் இல்லை. அந்த கடகத்துக்கு மொத்தம் அந்த பதினொன்றாம் வீடு பாதகாதி ஆகிடும். ஏன்னா சந்திரன் அந்த அளவு பாவத்தை பண்ணுறான், எல்லாரையும் நாசம் பண்ணான். அதனால அந்த விருத்திக்கு வர்றது கஷ்டம். அதுக்காக தான் பதினொன்றாம் வீடு கடகத்தில் பொறுத்த வரைக்கும் பாதகாதி. சுக்கிரனே பாதகாதி இல்லை. சுக்கிரர் ப அந்த கிரகமும் உட்கார்ந்தான்னா பதினொன்றாம் வீடு உட்கார்ந்தா பாதகம் ஆகிடும். அவருக்கு பொறுத்த வரைக்கும் விருத்திக்கு அப்படி. அதுதான் இன்னொருத்தருக்காக சந் சந்திரன் செயல்படுவார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் பார். அதனால தான் சந்திரனை ராசியாக வச்சிருக்கோம், இன்னொருத்தருக்காக தான். On behalf of for others தான். அதனால் சந்திரனுக்கு நட்சத்திரம் அந்த கொடுக்கும்போது அந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணுவார். ஸோ கோச்சாரத்தில் வரும்போது அவரை கொடுக்கறதுக்காக சந்திரன் வச்சிருக்கார். தாய்ஸ்தானம், தாய்ஸ்தானம் தனக்காக வாழலை, மற்றவங்களுக்காக தான் வாழறது. தகப்பன் தனக்காக தான் வாழறான். அதனால வந்து வந்து கேட்டோன்னா பேக் போன் பார். சாரி சார், சனீஸ்வரன் மற்றவங்களுக்காக வாழறார். ஆனால் அவர் தான் பேக் போனாக இருந்தானும். அதே மாதிரி சரீர சந்திரன், அந்த சரீர சந்திரன் சந்திரனுக்கும் சரீரத்துக்கும் சம்மந்தப்பட்ட உயிருக்கும் சம்மந்தப்பட்ட மனசு சந்திரனாக செயல்படுவார். செவ்வாய் உணர்ச்சிகள், பிளட்டு, உயிர், பஞ்ச பிராணனை நல்லா ஏக்கி போட்டு நல்லா அப்படி சம் செய்யறதுக்கு வேணும்ல அயன் சனீஸ்வரர். சனீஸ்வரர் தொடர்பு இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. செவ்வாய் தனி தொடர்பு இருக்கணும். சண்டையெல்லாம் கிடையாது. போட்டா போட்டி போட்டு மேலே போகும். ஒன்று பக்கத்தில் ஜீரோ போட்டிங்கன்னா ஜீரோ எவ்வளோ வேணால் போட்டு போகலாம், ஒரு முடிவே கிடையாது, இன்ஃபினிட்டி. ஆனால் எவ்வளோ ஆசைகள் இன்னும் ஓணும், இன்னும் லட்சம் மிச்சம் கோடி மில்லியன் போயிட்டு ட்ரில்லியன் பில்லியன் போட்டுகிட்டே போகலாம். அது முடிவு கட்டாது செவ்வாய். சனீஸ்வரர் அந்த மாதிரி போவார். அது ரெண்டும் ஒரு முடிவு கட்டணும்னா செவ்வாய் போதும்னு சொல்லி நசுக்கணும், பாழாக்கிடுவார். அதை ஆக்கினாதான் ஆசைகளை தூண்டி விட்டு அழிக்கிறதுக்கு வழிட்டு விட்டு செவ்வாய் பண்ணி விடுவார். அதுதான் சனீஸ்வரன் பழையபடியே முப்பது வரல ஏதாச்சும் போட்டு கொடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு தலை சொரிஞ்சு நிற்பார். தரித்திரான்னு பேர்.
எவ்வளோ இருந்தாலும் முடியாது மூஞ்சி சொல்லி திட்டின்னு இருப்பாங்க சனீஸ்வரன் போய். சனின்னு சொல்லக்கூடாது அப்படி யாருமே. ஏன்னா திருப்தின்றது ஒரு அளவு இல்லை, அது இன்ஃபினிட்டி. அது திருப்தின்றது. கஷ்டம்ன்றது அளவு இல்லை, இன்ஃபினிட்டி. கஷ்டத்தின் முடிவு அழிவு, அது திருப்தின்ற முடிவு வைராக்கியம். நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன்னா ஃபோர்ஸ் பண்ணி முடிச்சிடும் வைராக்கியம் வந்து வைராக்கியத்தை கொடுத்துரும், போதும் போதுன்றது. இல்லைன்னா மனுஷன் வைராக்கியம் வாழ முடியும்னா அந்த ரெண்டுமே பண்ணுறது தான் வாழ்க்கையில் நிலைமையான நிலையற்ற வாழ்க்கையில் நிலையான ஒரு அமைப்பை அனுபவிக்கிறதுக்காக கொடுத்துருக்கான் தவிர நினைக்கிற மாதிரி செவ்வாய் சனி பகையெல்லாம் கிடையாது. அந்த அமைப்பில் இருக்கும்போது முக்கியமாக செவ்வாய் தான் தனாதிபதி. செவ்வாய் ரெண்டாம் வீட்டில் உட்கார்ந்தாலாம் தோஷம், செவ்வாய் தோஷம் கொடுமையானது. ஆனால் இங்கே செவ்வாய் தான் மெயின். ரெண்டாம் வீட்டு அதிபதி பாக்கியாதிபதி மீனத்துக்கு. இந்த மாதம் சொல்லக்கூடியது அந்த டிசம்பர் பதினாறுலேருந்து ஜனவரி பதிமூணுக்குள்ளே வந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப நிறைவான மாதம். ஜீவன ஜீவன கர்மத்தனத்தில் சூரியனும் புதனும் உட்கார்ந்துருப்பார். சூரியனுக்கு ஆறாம் வீடு அதிகாரம் கொடுத்துருக்கு தவிர முதலில் ரிட்டர்ன். அதே மாதிரி அந்த புதன் அவர் தான் உபயராசிக்கு பொறுத்த கலத்திரமும் சுகஸ்தானத்துக்கு அதிபதியும் இந்த மீனத்துக்கு. அவரு கூட உட்கார்ந்துட்டு திருப்திகரமாக நடத்துகிறாங்க. ராசி அதிபதி குரு வக்கை மாதிரி பாழாய் கேட்டான்னா அவரை இருக்கலாம், ஆனால் அவருக்கு தொடர்பு கொடுத்து செவ்வாய் தொடர்பு கொடுத்துட்டார். மிருகசீஷனை நிற்க வச்சு அதுக்கு ஜாயின் பண்ணிட்டார். அடுத்த திருவாதிரை அது மிருகசீ தொடர்பு கொண்டு குருவானவர் தொடர்பு கொண்டிருக்கார். புனர்பூசம் கூட இருக்கலாம். இதோ ராகுவும் சம்மந்தப்படுற ராகு உட்கார்ந்துருக்கார் இல்லையா, அதனால் ராகு காலில் கூட உட்காரலாம். இந்த மூணுத்துல உட்காந்தானோ குருவினுடைய கால் நிற்கிறது மிருகசீஷில் உட்கார்ந்துருக்காரு. இப்போதைக்கு ராகு இல்லை. அதனால் பொறுத்த வரைக்கும் செவ்வாயோட தொடர்பு அவருக்கு கிடைக்கிறது. செவ்வாய்க்கு புனர்பூச கடகத்தில் இருக்கிறதால கிடைக்கிறது, அது தொடர்பு கிடைக்கிறது. இவங்க இந்த மாதிரி அமைப்பில் தான் வச்சு உங்களுக்கு சைலண்ட்டாக பண்ணுறார். பண்ணும்போது மீனத்துக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துக்கும் போகலாம். உலகத்தில் ஒரு இடத்துல உட்கார முடியாது, அவங்கெல்லாம் சுற்றிட்டே தான் இருக்கணும். எந்த ஊருன்னு ஒரு இடத்துல உட்கார முடியாது. டிரான்ஸ்ஃபர் அல்லது ப்ரமோஷன் அல்லது ஏதோ ஒன்று பிஸ்னஸ் ஆக்டிவிட்டிஸ் அல்லது ஏதோ ஒன்று போயிட்டே இருக்கணும். பெரும்பாலும் பிஸ்னஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ், இந்த ரெஃபரன்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் அது ஃப்ரான்ச்சைஸை நடத்துகிறாங்க, வியாபாரி, அந்த கமிஷன் வியாபாரம் பண்ணுறவங்க, அட்வைஸ் கன்சல்டன்சி, இவங்கெல்லாம் வந்து சுற்றினே இருப்பானுங்க உலகத்தில். ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கனெக்ஷன் வரணும். இப்போ அந்த இன்டர்நெட் வந்துருத்து, முன்னாடிலாம் அப்படி இல்லையே, நேரடியாக போகணும். மார்க்கெட்டிங்கு, ஸ்டடி ஸ்டடி இதெல்லாம் அவங்களாம் அலைஞ்சிட்டே இருப்பாங்க.
அதுக்காக வந்து டீச்சர், ஸ்கூல் படிப்பு, வாத்தியார் இவங்கெல்லாம் அதெல்லாம் வந்து அப்புறம் ரைட்டர். அதே சமயத்தில் மட்டுமல்ல ரைட்டர் இவங்க எதுவுமே ஆர்ட் அத்தனை தொடர்பு, தொலை தொடர்பு, ஐயோ அதுவும் முக்கியம். பேரே Meenam தானே, தொலை தொடர்பு எல்லாத்துக்கும் உண்டுங்க. எல்லா விஷயங்களும் அவங்க தான் அதிகாரி. ஏன்னா எல்லாத்தையும் மொத்தமாக அனுபவிச்சுட்டு பிறகு தான் மோட்சஸ்தானத்தை வரணுன்றதுக்காக அந்த மாமி அமைப்பு கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நல்ல திருப்தியான வாழ்க்கையில் குறையற்ற நிறைவற்ற குறையற்ற நிறைவுள்ள ஒரு வாழ்க்கையை அமைப்பை இந்த மாதம் இந்த மார்கழி மாதம் கொடுத்துருக்காரு. ஏன்னா அதிக இறையாமை செலவு எப்போதுமே பகவான்கிட்ட நம்ம புத்தி போகவே போகாது, ஒரு திங்கிங்கே போகாது. நம்மளே தான் போராடுவோம், நமக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி போராடுவோம், ஒன்றும் நடக்காத காரியம். இந்த மாதத்தில் மாத்திரம் அந்த குறையே இல்லாத பகவான்கிட்ட எல்லாம் ஈடுபடுவாங்க, ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் செல்வம் செல்வாக்கு ஸ்டேட்டஸ் எல்லாம் கொடுத்து திருப்தி கொடுக்குறான். மனுஷன் திருப்தி வந்துருச்சுன்னா அவன் வாயில் வந்து போதும்னு சொல்லுவான். அந்த அமைப்பு யாருக்குமே வரும், இந்த மாதம் வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய சுகங்களை கொடுக்கறது மட்டும் இல்லை, வாழ்க்கைக்கு வேண்டிய வாய்ப்புகள் கொடுத்து அதுவும் கொடுத்து உபகரணங்களும் கொடுத்து எல்லாம் கொடுத்து வசதியாக கொடுத்து குறையெல்லாம் பண்ணி உள் மனசு என்ன சொல்கிறதோ அது பிரகாரம் செஞ்சு உங்களை நல்லா திருப்திப்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு இயற்கையாக அமைகிறது. உங்கள் பூர்வ புண்ணியாதி சொல்லக்கூடியதே உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் தான். அங்கே உட்காந்து சந்திரன் செவ்வாய் உட்காந்து முக்கியமாக காரி காலங்கார்த்திசி செஞ்சு கொடுக்குறான்னா இதோட என்ன வேணும்? பூர்வ புண்ணியத்தில் உட்கார்ந்து செவ்வாய் வக்கரமாகி பலம் வந்து நீச்ச பங்கர யாகத்தை மூலம் இந்த குருவை தொடர்பு கொண்டு எப்படி இவரும் குருவை தொடர்பு கொண்டு அவரும் செவ்வாய் தொடர்பு கொண்டு பண்ணி கொடுக்குறாங்கன்னா சனீஸ்வரன் டைரெக்டாக பார்த்து கொடுத்து அயனசனத்தில் பார்த்து சுக்கிரன் தொடர்பு கொண்டு அருமையாக பண்ணி கொடுக்குறாரு. இதில் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். அதனால் அயனசேன போகத்தான விஸ்தீர்ணமாறுது. அங்கே தான் உட்காந்துருக்க மெயினாக. அது மூலம் தான் வேணும். வாழ்க்கையில் சம்பாதிக்கிறது மோட்டிவேஷன் இல்லை. சாமியத்தில் குடும்ப குடும்பம் எல்லாம் உட்காந்து இல்லை, ஒருத்தருக்குள்ள சந்தோஷம், உறவுகளை மெயின்டைன் பண்ணுறது சந்தோஷம், டீம் ஒர்க்கப் பண்ணி ஆனந்தம் அனுபவிக்கணும். நல்லா அந்த அமைப்பு இந்த மாதம் வருதுனால உறவு கசந்த கசந்த உறவுகள் இனிக்கக்கூடிய அமைப்பில் அமைஞ்சிருக்கு. உறவுகள் கை கொடுக்கின்ற கண்ணு முன்னால் பார்க்கலாம், விருத்திக்கு வரும். இத்தனை நாளும் ஏனோதானோ இருந்த ஃபேமிலியில் இப்போ மறுபடியும் பொறுப்புகள் உணர்ந்து புருஷங்காரெல்லாம் பொண்டாட்டியே பண்ணுவான். மனைவி கலந்த இல்லத்தரசின் பேர், பொண்டாட்டிகளுக்கெல்லாம் பேர் அப்படின்னு இது இருக்கான்னு கேட்பாங்க. ஏன்னா அப்படி ஒரு அமைப்பு இந்த மாதம் கொடுக்குறான்னா பொறுப்பு உணர்ந்து குழந்தைகள் நலம் ஆகி என்னென்ன உண்டோ விருத்திகள். அப்பா மூத்த வயசானவங்கெல்லாம் வீட்டில் இருப்பான், தாத்தா பாட்டிலாம் அவங்க எவனும் கவனிக்க கூட மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த மாதிரி இப்போ அதெல்லாம் ஒரு அருமையான ஒரு அமைப்பில் அந்த காலத்தில் இருந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் இப்போ அமைப்பை கொடுக்குறாரு. இந்த நீ கண்ணு முன்னாடி அனுபவிக்க போகிறீங்க. வாழ்த்துக்களோடு அனுபவிக்கிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.